இந்த கறியோட பாஞ்ச இவிடத்தோட பிடிச்சிருந்தது.
ஓ இந்த இந்த நெல் வேருக்கு அங்கே கீழே இப்படி தண்ணி பாயுதுண்டு பாருங்க. மஞ்சள் எல்லாம் நல்லா வளர்ந்துட்டு அதை விட பச்சை பசையெல்லாம் இருக்குது.
மஞ்சள் தான் நல்லா வளர்ந்துட்டுது.
வீட்டு முத்தத்தில் இருக்கிற கொக்கோ மரம் இதுதான் வந்து எங்களோட மண் குடிசை, அதாவது மண்ணால்.
மண் குடிசை.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து முத்தையங்கட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். வந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை நாள் இருக்குமாம்மா? ஒரு 5-6 நாள், 5-6 நாள் இருக்கும்.
ஓ, ஒரு 5-6 நாள் இருக்கு.
அப்படியே வந்து குளக்கட்டை பார்த்துக்கொண்டு அப்படியே போயிட்டேன். இன்றைக்கு வந்து தோட்டமெல்லாம் சுற்றி பார்த்து இந்த மழைக்கு பிறகே உண்மையாக தோட்டத்தை சுற்றி பார்க்க போகிறது இன்றைக்கு தான். தோட்டத்துக்குள்ளே பெருசாக ஒன்றும் இல்லை. கமகம்புள்ளியிலெல்லாம் நட்டது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதோட வந்து அப்படியே குளத்தையும் பார்த்துட்டு, குளம் வந்து இப்போ அபாய நிலையிலேருந்து குறைஞ்சிட்டுது. ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, பயப்படவும் தேவையில்லை.
தண்ணியெல்லாம் வெளியேறிட்டுது கூடுதலாக.
தண்ணியெல்லாம் வெளியேறி கொண்டு இருக்குது. அப்படி இருந்தும் மழையால் இனி மழை காலம் பண்ணபடியால் நீங்கள் வந்து அரசன் திணைக்களங்கள்ன்ற அறிவுறுத்தலை கேட்டு கவனமாக பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க. இப்போ நாங்கள் தொடர்ந்தபடியே காணொலியை பார்ப்போங்க. நம்ம இன்றைக்கு வந்து அம்மாவோட தான் காணொளி.
ஆ சரி
ஏனென்றால் நான் தனியாக வந்தபடியால் இன்றைக்கு அம்மா நான் தான் இன்றைக்கு காணொலியில் வரப்போகிறோம். இப்படியே பார்ப்போம்.
சரி, நாங்கள் தோட்டத்தை பார்ப்போம். இருக்கார்
ஓ மழையோட இந்த மஞ்சளெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு அதை விட பச்சை பசையெல்லாம் நிற்குது.
மஞ்சள் தான் நல்லா வளர்ந்துட்டுது.
பிடுங்கி பார்ப்போம்மா.
மஞ்சள் இல்லை இல்லை, மஞ்சளுக்கு நாள் கிடக்கு.
10 மாதம் ஆகும், 8-10 மாதம்.
ஓ, 10 மாதம். இப்போ இது 6 மாதம்.
பார்க்கத்தான் சும்மா சடைச்சி வளர்ந்து போயிருக்கு. ஆனால்
நல்ல எரு போட்ட மண் தானே.
நல்ல மஞ்சள் நிற்கும் இதுக்கு.
நல்லா.
அப்படியே இஞ்சாலே இஞ்சி, இஞ்சாலே அப்படியே இஞ்சி நிற்குது. இஞ்சி எல்லாம் ஓரளவுக்கு வளர்ந்துட்டுது.
ஓ, எல்லாம் வளர்ந்துட்டுது.
இஞ்சி பாருங்க பூத்துருக்குது.
இஞ்சியில் பூ கிடக்கு, மஞ்சளில் பூ கிடக்கு, தேங்காய் மண் விழுந்துருக்குது.
ஐயோ உடைஞ்சு போச்சம்மா.
தேங்காய் விழுந்துருக்குது.
அதோட இது வந்து இன்சுலின், சுகர்காரர் பரவரத்து சாப்பிட்ற இன்சுலின்னு சொல்லுவோம்.
பரபரத்து சாப்பிடலாம். பச்சையாகவும் இந்த இதையே சாப்பிடலாம் நாங்கள்.
சாதுவான புளிப்பொன்று இருக்கு மேலே.
ஓ, புளிப்பு இருக்குது.
அந்த வசம்பு மணக்கிற மாதிரி இருக்குமா. மழைக்கு பிறகு காணிக்குள்ளே எதுவுமே இல்லை, வாழையை தவிர.
வாழை தான் நிற்கிது. உளுந்து போடுவோம் மட்டும் உழுது நாங்களும் அது அடிக்கடி மழை வந்து வந்து போட இல்லை.
மழையோட எல்லாம் கொஞ்சம் இதாக போச்சு. மாமரங்கள் நிற்குது, மற்ற இஞ்சால நெல்லுகள், பப்பாசி வளர்ந்தது, அலுவல் முடிஞ்சுது.
பப்பாசிலாம் காற்றோட பிரண்டு விழுந்துட்டு
இப்போ அம்புருலங்க தான் கிடக்கும்னு நினைக்கிறேன். இங்கே கிடக்குது பாருங்க.
அம்பர்லாம் கிடக்கு.
அதுக்கு மாறி கூட ஒன்றும் இல்லை, காய்ச்சி தள்ளும்.
மாறி ஓட வரும்
நெல்லுகள் வந்து குடலையாக்குது. என்னென்றால் நாங்கள் வந்து அந்த முதலாந்தேரம் வெள்ளம் மூடி பாஞ்சதுக்கு அந்த வயலுக்கு போனதுக்கு இன்னும் போயில எப்படி இருக்குமா வயல்?
வயல் நாங்கள் பூரா ஃபசலை போட்டு நாங்கள் கொஞ்சம் அந்த கருக்கல் நோய் இருக்குது, அதுக்கு மருந்தடிக்கணும் இருக்கார்.
அது எப்படியும் இருக்கும் அந்த மூடி பாஞ்சதெல்லாம்.
மூடி பாஞ்ச இடம் எல்லாம் இருக்குதான்.
இதுக்குள்ளே ஃபுல்லாக கமாம்புள்ள நட்டாச்சு. இனி இந்த வயலுக்குள்ளே எதுவும் செய்ய இயலாது.
அதுதான் கமம்புள்ள நட்டுருக்குறோம்.
ஒரு கால் உழுது விட இப்போ விழக்கூடாது, இனி தை புறக்க தான் விழுவணும்.
இதுக்குள்ளே லேண்ட் மாஸ்டர் போய் விழுவோம் தம்பி.
லேமாசர் உழுமம்மா, லேமாசர் உலாட்டிலும் அந்த சின்ன மிஷின் மாதிரி ஒன்று இருக்குது, அது இல்லை இல்லாட்டி கையால் சாரணும்.
அது இங்கே இல்லையே, கையெல்லாம் சாரி விடணும். சாரி விடணும்.
ஆனால் அந்த மிஷின்ண்டா கணக்காக இருக்கும், மூடுகளுக்குள்ளே உள்ளலாம். இந்த ரெண்டு சில்லு உள்ளது, இந்த டுக்கு டுக்கு சின்ன மிஷின் உண்டு, வடிவாக இருக்கும்.
ஓ, அது சின்ன மிஷின் நல்லா தோண்டு. ஆனால் அப்படியானதுகள்லாம் வேணும்.
இது கட்டாயம் இதுக்கு அதுதான் நம்ம வேணும்.
ஒரு அளவு வளர மட்டும் நாங்கள் உழுது உழுது விடலாம்.
ஓ இப்போ பாருங்க, இவ்விடத்துல வந்து ஒரு இடம் போட்டிருக்கிறோம். இதுதான் வந்து எங்களோட மண் குடிசை, அதாவது மண்ணால் போடுற ஒரு கிச்சன், அது சமையலறை, அது போடுறதுக்குரிய இடம்.
மண் குடிசை
அப்படியே சுற்றி கம்மம்புள்ள வச்சாச்சு. இவ்விடத்துல ஒரு இடம் போட்டிருக்கிறோம். ஏனென்றால் அங்காலையெல்லாம் கம்மம்புள்ள நிற்க இவ்விடத்துல ஒரு கிச்சன் வரைக்கும் நல்ல ஒரு வடிவாக இருக்கும். அதோட வந்து அங்கால நெல் வயல் இருக்கும். அங்காலையும் வந்து லைனில் கம்மம்புள்ள வாழை தென்னை எல்லாம் இருக்க இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வடிவாக இருக்கும்.
அங்காலங்காம பிள்ளை நிற்கிது, வாழை நிற்கிது.
அதுக்காக வந்து இவ்விடத்துல தெரிவு செய்திருக்கிறோம் இந்த இடத்துல. ஆனால் இனி அடுத்தடுத்த கட்டங்களில் அது வந்து கட்டாயம் செய்யணும். அது வந்து மண்ணால் தான், ஃபுல்லாக மண்ணால்.
அந்த வீடு ஓ மண்ணால் சிவர் வச்சு தம்பி கிடுகால மேய்ஞ்சு சாணம் எல்லாம் போட்டு மொழுகி மண் அடுப்பெல்லாம் போட்டு நாங்கள் பழைய
நான் முந்தி எப்படி அந்த வீடுகளில் இருந்தோமோ அதே மாதிரி அந்த நிலைமைக்கு அந்த இடத்த காட்டணும்.
முதல் இருந்த நிலைமையங்கடை
ஆரம்ப காலத்து வாழ்க்கையை காட்டணும்.
வாழ்க்கை
மற்றது அப்போக்குள்ளே எவ்வளோ ஆரோக்கியம் இருந்தது, இப்போ தொட்டதுக்கெல்லாம் வருத்தங்களும் துன்பங்களும்.
மண்ணெண்ணெய் விளக்கு கொளுத்தி
என்னென்றால் இதுக்குள்ளே மிஷின் புதைஞ்சு புதையிறபடியால் உழையிலாததால் அப்படியே விட்டாச்சு.
மிஷின் இறங்கி போட்டு தான் அப்புறம் இவ்வளோ நெல் விதைக்காம நாங்கள்
இந்த வரம்பில் நட்டதெல்லாம் வளர்ந்துட்டேன் நம்ம.
வளர்ந்துட்டு இடைக்கிட பட்டதுகளுக்கு பார்த்து வைக்கணும் இருக்காது. கமம் பிள்ளை இருக்குதானே மிச்ச கமம் பிள்ளை
எங்கட காணியும் முத்தையும் எங்கட குளத்தையும் பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இந்த குளத்தை தான் இந்த உடைக்க போது உடைக்க போதுன்றெல்லாம் நியூஸில் போட்டதா. ஆனால் அப்படி இல்லை. அது சில பேர் சும்மா போடுவினோம், ஆனால் அப்படி இல்லை. ஆனால் தண்ணி வந்து ஃபுல்லாக நிரம்பினது, நிரம்பி நல்லா நல்லா பாஞ்சது தண்ணி.
கொஞ்சம் அச்சப்பட்டோன்னு தான் இருந்த நாங்கள்.
அந்த என்ன சொல்கிறது, இப்போ ஓ இந்த நெல் பேருக்கு அங்கே கீழ் இதோட பாஞ்சது.
இந்த கறியோட பாஞ்ச இவிடத்தை கூட பிடிச்சிருந்தது
அம்மா பார்த்தீங்கன்னா இந்த கமுவல் இந்த இடைக்குள்ளே வந்து முளையா கண்டு கிடந்து தான் அதான் நட்டுருக்கிறா. இதெல்லாம் முதல் முளையா கண்டு நின்று நிறைய மிளகாய் பிடுங்கினாங்களே நம்ம, கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான மிளகாய் பழம் பிடுங்கினாங்க.
நல்லா காய்ச்சி ஒன்று இருந்ததோ. ஓ இது நான் அந்த மிளகா இந்த இனம் தான் இப்போ அந்த இதை போட்டு நட்டுருக்குறோம்.
நல்லா முத்தல் வாழைக்குள்ளி ஒன்று கிடக்குது.
தைப்பொங்கல் இருக்குது தம்பி.
கணக்காக இருக்குமாண்ணே.
தைப்பொங்கல் கணக்காக இருக்குது.
என்னென்றால் இதுவரைக்குள்ளே ஒன்றுமே செய்யலே. நீ தைக்கு தான் மழையெல்லாம் முடியத்தான் என்னத்தை செய்தாலும்.
கொஞ்சம் வெயில் காலில் தடி கொஞ்சம் வெயில் அடிச்சு கொண்டா உளுந்து விதைப்பம் என்று இருக்கிறோம்.
இந்த வாழைக்குள்ளே
இதுக்கு கொஞ்சம் நாள் கிடக்கு.
அந்த குருவி குழு கிடந்தெல்லாம் வட்டியாச்சுண்ணா,
ஓ, அதெல்லாம் வெட்டியாச்சு.
எல்லாம் மழையால் அதுகளோட எல்லாம் சரி.
கொஞ்சம் காற்றுக்கு முறிஞ்சிட்டுது.
இங்கே பாருங்க, இதெல்லாம் இதில் கொய்யா பழம் கிடக்கணும் அம்மா. ஏனென்றால் சுஜி வார நேரம் கட்டாயம் கொய்யா பழம் பிடுங்குறது.
பிடுங்குறது தான் இதில் இருந்த பழம் ஏதோ குருவிக்கு ஏதோ சாப்பிட்டுட்டுது.
கொய்யா காய் தான் கிடக்கு எனக்கு.
ஓ, காய் இருக்குது. ஆனால் இதில் எந்த நேரமும் காய் இருக்கும்.
அதான் என்ன மற்ற இது ஊர் கொய்யா தானே.
நல்ல ஒரு இனம்.
இன்றைக்கு பழம் இல்லை, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
காய் இருக்குது, பழம் இல்லை. காயும் பிஞ்சாக தான் இருக்குது.
பா பார்க்குறேன்.
தெரிஞ்ச ஆளுட்டு பாக்கு. சீனா மாட்டின் கண்டு தான்.
அதுதானே தேசிக்காய் எல்லாம் சரியோ மழையோட?
தேசிக்காய்
ஆ கிடக்கம்மா, உங்கள் கிடக்கு ஞாபகம் கிடக்கு
இருந்தது. தேசிக்காய் தேசிக்காய் கிடந்தது பழம். இப்போ தேசிக்காய் விலை.
கிடக்கு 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 நிறைய கிடக்கு.
ஓ, நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்கு.
பழம் உங்களை குறைவு, ஆனால் நல்லா பிஞ்சு பிடிச்சி கிடக்கு.
ஓ, பிஞ்சு பிடிச்சிருக்கு நல்லா. உங்களெல்லாம் குலை குலையாக கிடக்கு. அதுலேயும் ஒரு வாழைக்குள்ள முறிஞ்சு போச்சு.
அதுதானே
இல்லை அந்த காற்றுக்கு முறிஞ்சு.
இஞ்சி பாருங்க, பிஞ்சு குழியே அப்படியே சரி.
அங்கே அடுத்த குலையா அடுத்த அங்கே
இஞ்சி அடுத்தது இதெல்லாம் காற்றுக்கு முறிஞ்சோட அப்படியே இதாக போச்சு. என்ன பார்க்குற இடமெல்லாம் இதாக இருக்கும். இப்போ மாறி என்றபடியால் ஒன்றும் இல்லை. மழை கொஞ்சம் முறிச்சு தொண்டால் டக்கு டக்குன்னு உளுந்து அது எழுதுலன்னு போட்டு விடலாம்.
உளுந்து போடலாம், கச்சான் போடலாம். மழை எரிஞ்சு தோண்டால்
அதுக்கு மழை வரைக்கணுமே அம்மா. அங்கே பாருங்க, விடிய வெயில் அடிச்சது, இப்போ எல்லாம் இருட்டு கட்டி கொண்டு நிற்குது.
அதுதான் மழை எரிஞ்சு. மழை எரிப்பை தான் நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
வாங்கம்மா.
வேலையை போவோம், வேலை போகலாம்.
ஓ
சுரியாக இருக்குது தெரியாண்டு நிற்கிறோம்.
சுரியா காண இல்லை, சுரியில் வாங்க. இந்த கமோவுக்கு கீழெல்லாம் நாங்கள் முதல் இருந்து சமைச்ச நாங்கள் இந்த அளவில் நின்றது. இப்போ எவ்வளோ வளர்ந்துட்டு பாருங்க.
வளர்ந்த அப்புறம் நீங்கள் இதுக்கு சமைக்கவே இல்லை.
சமைக்கவே இல்லை. அடுத்தடுத்த கட்டங்களில் இது பாலை வந்து காய்க்க வலிக்கட்டுரும்.
நல்ல தண்ணி தானே தம்பி, அதான் இது டப்புன்னு வளர்ந்தது இந்த அளவுக்கு. இது என்ன ஒரு 2 வருஷம் அப்படி தான் இருக்கும் இந்த கம்பம் பிள்ளை.
பாருங்க எவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்துட்டு.
ஆனால் டக்குன்னு வளர்ந்துட்டு நெடுக்க தண்ணி.
துறந்து விடுற தண்ணி உங்களுக்கு இதுக்கெல்லாம் வயலுக்கு போகிறது.
ஓ, இது நட்டுக்க தண்ணி விடுறாங்க.
அதுதான்
இது ஒரு கருவா கண்டு.
கருவாங்க மலர்ந்துட்டு நான் அன்றைக்கு பார்த்தேனா.
கருவா வளர்ந்துட்டு ஒரு தடி அடிச்சு போய் கட்டி விடுவோம்.
ம். உங்கள் சமைக்கிறதுக்கு வச்ச செங்கல் எல்லாம் கிடக்கு.
முதல் சமையல் இடம் இடம் தான் கிச்சன்.
இஞ்சாலி அப்படியே பார்த்தீங்களென்றால் வண்டி மழைக்கு அப்படியே முத்தி போச்சு. இப்போ மழைக்கு டக்குன்னு முத்தி போடும் வண்டிக்காய். நெத்தும் கிடக்கு, நெத்தும் எல்லாம்.
இது சும்மா தானா முளைச்சி வந்த வண்டி தான்.
ம். முதல் இதில் வண்டி ரெண்டு நட்டிருந்தாங்க தானே அம்மா.
இந்த
வாழைக்குள்ளி ஒன்று முத்துறார், அதுக்கிடையில் முறிஞ்சு விழுந்து ஓடும் போல கிடக்குது. கட்டை கொண்டு வரணும்.
இது இரதை.
ம். இங்கே வருங்க அடுத்தது. இதோரளவு முத்திட்டு இருந்தோம். தைப்பொங்கல்
இது போன வருஷம் போட்டேன். அந்த இந்த 3 வாழையும் இந்த லைனுக்கு நான் போட்டேன். நான்
ம்.
கொஞ்சம் உணலாக இருக்கட்டும் வந்துட்டு வந்து போட்டு விட்டேன்.
காணியை ஒரு மாதிரி சுற்றி பார்த்தாச்சு. இனி குளத்தை ஒருக்கா போய் பார்த்து கொண்டா அப்படியே வலிக்கிட வேண்டிய.
இந்த 3 வாழையும் நான் அந்த சீனி கதை அவங்களுக்கு பிரட்டி போட கொண்டு வந்து போட்டேன். இதில்
அதுதான் இந்த வளையம் பிரட்டணும்.
இந்த வாழையை பிரட்டு தேவையில்லை, இந்த வாழையில தான் பிரட்டணும்.
சரியம்மா வாங்க.
ம்.
அதோட பார்த்தீங்களென்றால் வீட்டு முத்தத்தில் இருக்கிற கொக்கோ மரம் எப்படி வளர்ந்து வந்துட்டு பாருங்க. சின்னனா அது இப்போ நல்லா தண்ணியெல்லாம் மட்டும் நல்ல பெருசாக வளர்ந்து வந்துட்டு. இது வந்து வீட்டு முத்தத்தில் நிற்கிது. அதை நாங்கள் பிரட்டாமல் அப்படியே விட்டுருக்குறோம். ஏன்னா முத்தத்தில் வடிவாக இருக்கும். அதை விட இது என்னென்னு பிரியோசனப்படுத்துன்னு தெரியாது உண்மையாக. நல்லா இருக்கும் பார்க்குறதுக்குண்டு. இப்போ இதில் இருந்து அப்படியே குளத்தை பார்த்துட்டு அப்படியே கிளிநொச்சி வலிக்கிட போகிறோம். மழை இருட்டும் சரியான இருட்டாக கிடக்கு. எப்படி இருக்குது பார்க்க காணி. அதோட வாய்க்கால்கள் எல்லாம் திறந்து தண்ணி எக்கச்சக்கமாக பாயுது. ஏனென்றால் அந்த ரெண்டு கதவை பூட்டி ரெண்டு கதவால் அன்பான் கதவால் வந்து வெளியே தண்ணி போகிற வழியாக வாய்க்கால்களும் திறந்து விட்டுருக்கணும். இதில் இருந்து பார்க்கக்குள்ளேயே பாருங்கள், ஒற்றை பக்க கதவால் இவ்வளவு தண்ணி பாயுதுண்டு. மொத்தம் 4 கதவு இருக்குது. அதில் 2 கதவு திறந்துருக்கணும். என்னென்னா 2 கதவு தான் அந்த சாதுவாக கீழே அரிச்சது பண்டு, மேலே ஒன்றும் அரிக்கலை. இந்த பாருங்கள், பெரிய வண்டியில் எந்த பிரச்சனையும் இல்லை, கீழே தான் அரிச்சது, அதுதான் பிரச்சனை. இதுக்கு வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை இந்த குளத்துக்கு.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ எடுக்கிறார்கள், வீடியோ எடுக்கிறார்கள்லாம் கூட பேர் நிற்கணும். இந்த இதில் தெரியுதில்ல, இதுதான் அரிச்சு இஞ்சால தண்ணி பாயுதே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இஞ்சால பக்க கதவு பூட்டினபடி இருக்குது. ஏனென்றால் இதெல்லாம் வந்து அந்த அரிப்பு ஏற்பட்டது. அங்கால பக்கம் திறந்துருக்குது தண்ணி. என்னென்றால் இந்த தண்ணி பாயிறது இருக்குல்ல, மேலே நிற்கவே அடிக்குது சாரல். பாருங்க எப்படி போகுது தண்ணி வந்து. இதுக்கு எல்லாம் இப்படி சின்ன பிள்ளைகள் எல்லாம் வச்சு நின்று பார்க்கக்கூடாது, சரியான ஆபத்தான ஒரு விஷயம். இந்த சாரல் வந்து எப்படி பறக்குது வந்து பாருங்க. சுள்ளி போட்டு தண்ணி வந்து இருக்கு. இப்போ போய் பார்ப்போம் எத்தனை அடி தண்ணி நிற்குதுண்டு. இப்போ கிட்டத்தட்ட 21 அடி தண்ணி நோக்கி வந்துட்டுது. 24 27 வந்தது கடைசியாக கூடினது. இப்போ 21 அடி தண்ணிக்கு கிட்ட வந்துட்டு தண்ணி நல்லா குறைஞ்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குண்டு பாருங்க. இதில் நிற்க எங்களுக்கே சாரல் வந்து படுது. தண்ணி பாயறதை பார்த்தா பயமாக கிடக்குது, அந்த அளவுக்கு பாயுது தண்ணி. ஆக்கள் எல்லாம் குளிப்பு நடக்குது குளத்தில். நாங்கள் சின்னல்ல செய்ததெல்லாம் இப்போ இவங்க படியல் செய்கிறாங்க.
இஞ்சால பார்த்தீங்களா அந்த பருந்தை பாருங்க, பருந்த வல்லூர் தெரியல, எல்லாம் மீன் தூக்குறதுக்காக பறக்கணும். தண்ணி வந்து இப்போ 21 அடிக்கு வந்துட்டுது. அதால் வந்து குளம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் ஆண்டவன் சித்தம் தான் சொல்லணும். இயற்கைக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை. அதனால் வந்து ஒன்றுமே செய்ய இயலாது. நாங்கள் இப்போ வந்து காணியையும் நார்மலாக பார்த்துட்டோம், அதோட குளத்தையும் பார்த்துட்டோம். இனி நாங்கள் இதிலிருந்து கிளிநொச்சிக்கு வழிகிட போகிறோம். இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.